தேஞ்சிர போதுண்ணே.
டைல்ஸ் தேயல சார்.
கிடப்பாறைய சொன்னேன்.
கடப்பாறை வீக்கு, டைல்ஸு ஸ்ட்ராங்கு.
அனுஜ் டைல்ஸ், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதும் இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நாளை நடைபெறுகின்றது. இதற்காக இரு அணிகளைச் சேர்ந்த வீரர்களும் சென்னை வந்தடைந்த நிலையில் மைதானத்தில் தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டனர். ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுவதற்காக இங்கிலாந்து அணி இந்தியா வந்திருக்கக்கூடிய சூழலில் கொல்கத்தாவில் நடைபெற்ற முதல் டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி ஒரு அசத்தல் வெற்றியை பதிவு செய்திருந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது டி டுவெண்டி போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் நாளை நடைபெறுகின்றது. இந்த நிலையில் முதல் டி டுவெண்டி போட்டியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வருண் சக்கரவர்த்தியின் அசத்தல் சுழற்பந்து வீச்சால் இந்திய அணி ஒரு அபார வெற்றியை பதிவு செய்திருந்தது. இன்றைய தீவிர பயிற்சிக்கு முன்னதாக இந்திய அணியில் இடம் பிடித்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த வருண் சக்கரவர்த்தி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு அணியில் இடம் பிடித்திருப்பது மகிழ்ச்சியாக இருப்பதாகவும், பந்துவீச்சில் கவனம் செலுத்தும் அதே சமயம் பேட்டிங்கிற்கும் பயிற்சி பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார்.
Uh, Back to Chennai and in in the in blues is very important for me and uh, very I see it as a very important day for me. கண்டிப்பாக ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி வரேன். Playing for country in front of my parents and the home crowd, it's very special. Yeah. Ashwin வந்து எல்லா மூணு ஃபார்மேட்ஸும் விளையாடிருக்காரு. நான் வந்து இப்போ தான் திருப்பி கம்பேக் கொடுக்குறேன். நான் வந்து ரொம்ப ரொம்ப சின் கம்பேர் பண்ணுற அளவுக்கு இன்னும் வரல. பட் ஸ்டில் எல்லாருக்கும் இந்தியன் டீமுக்குள்ளே வரணும்னா ரொம்ப நாள் விளாடணும், அந்த பிளான்ஸ் தான் இருக்கும். ஸோ நான் பாட்டுக்கு என்னோடய ப்ராசஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது என்ன எங்கே கூட்டிகிட்டு போகிறதோ பெட்டர். அதான் பெருசாக நான் இவங்கள இவங்க இவங்களோட ஷூஸை நான் ஃபில் பண்ணோன்னா யோ யோசிக்க முடியாது. அதுவும் அஸ்வின் நான் அவர் வந்து அவ்வளோ மேட்சஸ் ஆடிருக்காரு, மோர் தென் ஃபைவ் ஹண்ட்ரட் விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. Big shoes to fill in, but I am not even close yet. Yeah.
இதேபோல் முன்னதாக பயிற்சி மேற்கொண்ட இங்கிலாந்து அணியைச் சேர்ந்த பேட்ஸ்மேன் ஹாரி புரூக் கூறுகையில், கடந்த போட்டியில் சுழற்பந்தில் சற்று தொய்வு ஏற்பட்டு தோல்வி அடைந்திருந்தாலும் வரக்கூடிய போட்டிகளில் கவனம் செலுத்த இருப்பதாகவும் இந்த தோல்வியுடன் முடியப்போவதில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். இவ்விரு அணிகளுக்கும் இடையே சேப்பாக்கம் மைதானத்தில் நாளை நடைபெற இருக்கக்கூடிய போட்டி மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம், கடைசியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னையில் சர்வதேச டி டுவெண்டி போட்டி நடைபெற்று நடைபெற்றிருந்தது. கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் மீண்டும் சர்வதேச டி டுவெண்டி போட்டி நடைபெறக்கூடிய சூழலில் ரசிகர்கள் மத்தியில் இந்த போட்டி மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த டி டுவெண்டி தொடர் மற்றும் வரக்கூடிய சாம்பியன்ஸ் டிராஃபி தொடருக்காக இந்த போட்டி மிக முக்கிய தருணமாக பார்க்கப்படுவதால் இரு அணி வீரர்களுக்குமே இந்த தொடர் வெற்றி என்பது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இதை தாண்டி போட்டிக்கான அடிப்படை டிக்கெட் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய் முதல் நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் ஏற்கனவே டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்திருக்கின்றன. போட்டியை ரசிகர்கள் கண்டுகளிப்பதற்காக மாநகர பேருந்துகளிலும் மெட்ரோ ரயில்களிலும் இலவசமாக பயணிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் மீண்டும் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி நடைபெறுவது ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அதே சூழலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரர்களான வாஷிங்டன் சுந்தர், வருண் சக்கரவர்த்தி ஆகிய வீரர்களின் போட்டியை உள்ளூர் மண்ணில் காண்பதற்கும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர் ரசிகர்கள்.
கலைஞர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சங்கர் உடன் செய்தியாளர் மீனா.